Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர், ரெண்டு பிளான்ட் காம்போ தாங்க இது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பிளான்ட்டு எப்போவுமே காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி டேபிள் லெமன் பிளான்ட்டும், அது கூட பார்த்தீங்கன்னா அதிசய பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிராக்கல் ஃப்ரூட் பிளான்ட்ஸும் நான் இந்த காம்போவில் இருக்கும். ஜஸ்ட் 380 ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். செம்ம சூப்பரான ஆஃபர். நம்ம ஃபேஸ்புக்கில் 14K ஃபாலோயர்ஸ் ரீச் பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்களோட சப்போர்ட் மட்டும்தான். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக நான் ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறேன். ஸோ இதை பற்றி, இந்த பிளான்ஸை பற்றி டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? இந்த பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிசய பழம் ஆர் மிராக்கல் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இந்த ஃப்ரூட் இவ்வளோ குட்டியாக தான் இருக்கும். ஸோ இந்த குட்டி ஃப்ரூட்டை நம்ம வந்து பறித்து சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு பழம் சாப்பிட்டீங்கன்னா போதும். ரெண்டு பழம் சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் வந்து எதை சாப்பிட்டாலுமே இனிப்பாக தாங்க இருக்கும். முக்கியமாக இந்த மாதிரி புளிப்பாக இருக்கக்கூடிய லெமனு, ஆரஞ்சு, புளிப்பு சுவையில் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தேன் குடிக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸோ தேன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். லெமனை வாயிலேயே வைக்க முடியாது. இந்த லெமன் பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக சாப்பிட்டீங்கன்னா வாயிலேயே வைக்க முடியாது, அவ்வளோ புளிப்பாக இருக்கும். ஆனால் இந்த மிராக்கல் ஃப்ரூட்டை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த லெமனை நீங்கள் எத்தனை லெமன் சாப்பிட்டாலும் அவ்வளோ டெம்டடாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகுது இந்த ஃப்ரூட் பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க சுகர் சாப்பிடக்கூடாது. பட் ஆனால் அவங்களுக்கு இனிப்பு பிடிக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் இதை ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த பாகற்காயை சாப்பிட்டா கூட இனிப்பாக தாங்க இருக்கும். அது மட்டும் இல்லை, கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து சாப்பிட முடியாது, அவங்களால முழுங்க முடியாது, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த ஒரு ஃபுட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த பெயின் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அதிசய பழத்தை உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. செம்ம சூப்பரான offer. So miracle fruit or அதிசய பழம்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதை எப்படி ரீபாட் பண்ணணும், எங்கே வைக்கணும், மாடி தோட்டத்திலலாம் வச்சா வளருமா அப்படிங்கிற டவுட்லாம் உங்களுக்கு வேண்டாம். இந்த சின்ன செடியிலேயே, இவ்வளோ சின்ன செடியிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரூட்ஸு இவ்வளோ ஃப்ளவர்ஸ் கொடுக்குது அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு 16 இன்ச் பாட்டில் வச்சுக்கோங்க. 16 இன்ச் பாட்டில் வச்சாலே போதுமானதாக இருக்கும்.
மண் கலவை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளோட லேண்டில் இருக்கிற மண், ரெட் சாயில், நம்ம லேண்டில் இருக்கிற மண், ரெட் சாயில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொக்கோபிட், ஆட்டு தொழு உரம் இல்லை மாட்டு தொழு உரம், இதெல்லாம் ஒரு மண் கலவையாக கலந்து அது நீங்கள் வந்து பதப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பிளான்ட்ஸை ரீபாட் பண்ணிக்கலாம். 16 இன்ச் பாட்டில் வச்சாலே ரெண்டு பிளான்ட்டுமே நீங்கள் வந்து 16 இன்ச் 16 இன்ச் பாட்டில் வச்சுக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ஈஸியாக வளரும். ஈஸியாக நீங்கள் வந்து மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். எல்லா கிளைமேட்டுக்கும் சூப்பராக வளரக்கூடியது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்பவுமே காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். இவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா டேபிள் லெமன்னு சொல்வோம், புஷ் ஆரஞ்சு, ஸ்வீட் ஆரஞ்சு அப்படின்னு இந்த பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா table lemon or bush orange அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆரஞ்சு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஃப்ரூட். அப்படியே குட்டி குட்டியாக மீடியம் சைஸில் இருக்கும். ரொம்ப பெருசாலாம் வராது. லெமன் சைஸ்க்கு பெருசாக வராது, அதை விட கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். பட் நிறைய காய்கள் கொடுக்கும். ஊறுகாய் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அதிகமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் ரைஸு இல்லை ஜூஸ் போடுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக செம்ம புளிப்பாக இருக்கக்கூடியது. உங்களுக்கு எனி டைம் காய் இருந்துக்கிட்டே இருக்கணும், லெமன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டேபிள் லெமனே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 6 மணி நேரம் வெயில் படுற மாதிரி, அட்லீஸ்ட் ஒரு 6 ஹவர்ஸ் வெயில் படுற மாதிரியான ஒரு பிளேஸாவது நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணணும். மாடி தோட்டத்தில் மட்டும்தான் வளர்க்கணுமான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ மாடி தோட்டத்துலேயும் வளர்த்துக்கலாம். பிளேஸ் இருக்கிறவங்க கீழே தரையில் வளர்த்திங்கன்னா அதை விட இன்னும் சூப்பராக க்ரோ ஆகும். நமக்கு ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிளேஸ் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். பிளேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பிளான்ட்டு நட்டுட்டு ஒரு 1 மந்த்து நம்ம வந்து நல்லா டெய்லி தண்ணி கொடுத்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து வேர் கீழே போயிடும். ஸோ கீழே நடுறவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. தண்ணி வாரத்துக்கு 2 நாள் கொடுத்தா போதுமானதாக இருக்கும். அவ்வளோ ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். ஸோ இப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிட்டு இருக்கிற இந்த பிளான்ட்டை இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30 காம்போஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட நந்து GTS Facebook பேஜையும் போயிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Instagram and Facebook Nandu GTS அப்படிங்கிற பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் GTS Nurseryங்கிற சேனலை ஃபாலோ பண்ணிக்கோ. ஆஃபர் எப்போ போடுவேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. ஸோ அதனால கண்டிப்பாக மூணையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபர் எப்போ எதில் கொடுத்தாலும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். Miracle fruit Miracle fruit and table lemon combo offer just 380 rupees, free shipping. Website and வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். வெப்சைட் gtsnursery.com வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் fruit plants combo, miracle fruit or table lemon fruit combo அப்படின்னு சொல்லி கேளுங்க. இல்லைனா ஃப்ரூட் பிளான்ட்ஸ் காம்போ அப்படின்னு வாட்ஸ்அப்பில் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் காம்போ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். அட்ரஸ் அனுப்பிடுங்க. ப்ரொஃபஷ்னல் கொரியரில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. 380 rupees only. Okay friends, இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.